இங்கே பாருங்கள், முதல் சால் தான் அடிச்சிருக்கோம். எவ்வளோ நல்லா சேர் ஆகிருக்கு பாருங்கள். இவ்வளோ சேர் வந்து ஆகாது. டிரைவரே வந்து ஆச்சரியப்பட்டு போயிட்டார். இவ்வளோ சேர் வந்து ஆகாது அப்படின்னு சொன்னார். ஏன்னா குருவார்த்த பங்கில் சேர் ஆகிறது வந்து ஒரு ரெண்டு சால் அடித்தா தான் சேரே நம்ம கண்ணில் பார்க்க முடியும். இந்த அளவுக்கு சேராகிருக்குன்னா ஒரு வாரத்துக்கு நான் முன்னாடியே தண்ணி கட்டி வச்சுட்டேங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா எண்ணி பார்த்தா பத்து நாள் தண்ணி நல்லா கட்டி வச்சுட்டேன். ஃபுல்லாக தண்ணி ஓர ஓரத்தில் மோதுகிற அளவுக்கு தண்ணி கட்டி வச்சுட்டேன். இடையில வாத்தை வேறு மேய விட்டேன். அது காலால் சீண்டி விட்டு சீண்டி விட்டு அடியில் நல்லா ஊரில் இறங்கி மண்ணெல்லாம் பூத்து போயிட்டு வண்டி ஒரு சால், அதுவும் வேகமாலாம் ஓட்ட சொல்லலை, பள்ளமாகிடும்ன்ட்டு பொறுமையாக தான் ஓட்ட சொன்னேன். பொறுமையாக ஓட்ட சொன்னதுக்கே நல்லா சேராகிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு சேரானதே நமக்கு மிச்சம் பண்ணி கொடுத்துருக்கு பணத்தை. இல்லைன்னா இது ரெண்டு சால் அடித்தா அதுக்கு ஒரு ஆயிரரூவா ஆயிருக்கும். இப்போ ஐநூறுரூவாயிலே ஆகிட்டு ஒரு ஏக்கரு. இதுக்கு இடையில போர் வேறு பெண்டு துரு பிடிச்சி போய் கீழே விழுந்துட்டுங்க. இது ப்ளம்பர் கூட்டு கூட்டு பார்த்தேன், வரல. இந்த பெண்டும் எழுநூற்றம்பது ரூபா சொன்னாங்க. சரின்ட்டு இப்போதைக்கு நமக்கு இன்னும் ஒரு ரெண்டு நாளில் தண்ணி தேவைப்படுன்ட்டு டிங்கரிங் பேஸ்ட்டை வாங்கி ஒட்டி விட்ருக்கேன். நாளைக்கு போர் போட்டால் தான் தெரியும் இது நிற்கிதா இல்லை உழுவுதான்ட்டு. பாருங்கள், நல்லா இதேமாரி பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தண்ணி ஃபுல்லாக கட்டி வச்சுட்டு வண்டியை உழ விடுங்க. நான் வைக்கலெல்லாம் வந்து எடுக்கவே இல்லைங்க. பாதி வைக்கல கொளுத்த கொளுத்த சொன்னாங்க, பாதி வைக்கலெல்லாம் கொளுத்தவே இல்லை, எல்லாம் ஊறி போயிட்டு. இதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது சால் அடித்தா நமக்கு சேறு ஓரளவுக்கு இன்னும் நல்லா இதாகிடும். அதுக்கப்புறம்லாம் நம்ம மூணாவது சால்லாம் அடித்தா ஒலை ஆகிடும். அப்புறம் நம்ம எதுவும் பண்ண முடியாது. நம்ம கைவண்டியை வச்சு இதுக்கப்புறம் பலவை கட்டி இழுக்க வேண்டியதுதான். அடுத்த சால் அடிச்சுட்டு அடுத்த வீடியோ போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.